ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. அனைத்து தீய குணக்கேடுகளையும் நீக்க முடியும் என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
நினைத்தா நீ தான் பூஜை செய்ய பூஜைக்க வறுமை தீருது, கோபம் தீருது, குடும்பத்து ஒற்றுமை உண்டாகுது, பண்புள்ள புத்திரப்பாய்க்கு உண்டாகுது, பகையெல்லாம் உடஞ்சி தூடாவதியா? ஏதியா உனக்கு பகை? கெட்ட என்ன ஏதியா? ஆசானை கேட்குறோம். இன்னும் எனக்கு அவன் அன்னைக்கு இடையில பேசினான்ல, அவன் கெடணும் கெடணும் நினைக்கிற இந்த வன்மானம் எனக்கு தீரலப்பான்னா அதுதான் பாவத்தின் சின்னம். அது ராமலிங்க சாமி சொல்லுவார், கைக்கின்ற காயும் இனிப்பாம், வேப்பங்காய் கசக்கு, அது ஓட இனிப்பாக மாறும். எட்டிக்காய் கசக்கும், அது கசக்கிற பொருட்கள், அது வேப்பங்காய் கசக்கும், வேப்பலை கசக்கும். கைக்கின்ற காயும் இனிப்பாம், விடமும் அமுதமாம், விஷத்தை அமுதமாக்கும். கசக்கக்கூடிய காய் இனிப்பாக்கலாம், விஷத்தை அமுதமாக்கலாம். பொய்க்கின்ற காடலும் நீராம், காணல் நீர் பார்க்கலாம், பொய்த்தேர்னு சொல்லுவாங்க. வெயில் காலத்தில் அப்படியே தண்ணி ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். பார்த்து கிட்ட போக போக அது அனல் தான், தண்ணி மாதிரி தெரியும். அதுவும் தண்ணியாக்கலாம். கசப்பான வேப்பங்காய் இனிக்க வைக்கலாம், விஷத்தையும் அமுதமாக்கலாம், காணல் நீரையும் தண்ணியாக்க செய்யலாம். ஒன் பாவமும் புண்ணியமாம், கொடிய பாவத்தையும் புண்ணியமாக்கிடலாம். வைக்கின்ற ஓடும் செம்மண்ணாம், ஓட்டையும் செம்மண்ணாக்கலாம். என் கெட்ட மனது நின் சீர் தூய்க்கின்ற நல்ல மனதாவதில்லை என் செய்வேன் எனார். இவ்வளோ பெரிய மாற்றத்தான் செய்ய முடியும், ஆனால் என் மனசு மாற்றம் பண்ணார். என்ன காரணம்னா பல ஜென்மத்தில் செய்த பாவங்கள் அது போன்ற ஒரு கெட்ட மனசு இருக்கும். இது ஆசான் கருணை என்ற தண்ணீரால் கழுவினால் அன்றி அந்த மனசு நீங்காது. கைக்கின்ற காயும் இனிப்பாம், விடமும் அமுதமாம், பொய்க்கின்ற காணலும் நீராம், உன் பாவமும் புண்ணியமாம், வைக்கின்ற ஓடும் செம்மொன்னாம். என் கெட்ட மனது நின் சீர் துய்க்கின்ற நல்ல மனதாவதில்லை என் செய்வேன் என்னார். உன்னுடைய ஆசி பெற்று பெருமையாக இருக்கிறேன். உன் ஆசி பெற்று நான் நல்ல மகிழ்ச்சியோடு புகழுக்குரியான இருக்கிறேன். இன்னும் எனக்கு அந்த வன்மானம் தீரவில்லை என்று ராமலிங்கசாமி.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.